விடிய கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இந்த மாதம் தேவன் நம்ம சபைக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம், உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். எட்டாம் வசனம் கூட. அப்போது விடிய கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். நல்ல தகப்பனே, நன்றியோட துதிக்கிறோம். இதோ இந்த ஏழாம் மாதம் இந்த சபைக்கு, சபை மக்களுக்கு நீர் கொடுக்கிறதான நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளில் நீ கொடுத்த வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம். உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். ஆண்டவரே, எப்போ துளிர்க்கும் என்று நாம் எல்லாரும் கூட ஆண்டவர்கிட்ட கேட்டோம். எப்போ கர்த்தர் செய்ய போறீர், எப்போ என் காரியம் ஆண்டவரே நீங்க செய்வீங்க என்று நாம் எதிர்பார்த்தோம். ஆண்டவர் சொல்ற வார்த்தை, சீக்கிரமாகவே உன் வாழ்விலே சுக வாழ்வு துளிர்க்கும், சுக வாழ்வு துளிர்க்கும். தேவன் நம்ம வாழ்க்கையிலே சுகம் வாழ்வை கட்டிடுவாராக. நம்ம வாழ்விலே தேவனுடைய கரம் செயல்படுவதாக. நம் வாழ்க்கையிலே தேவனுடைய அற்புதங்களை செய்யும்படியாக அவர் கரம் நம்மேல் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே கூட ஏசப்பா நீ கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இது முப்பது அறுபது நூறுமாய் பலன் தரும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருவோம். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட இந்த ஒன்னாம் தேதி காலையிலே ஐந்து முப்பது மணிக்கு வாக்குத்தத்த ஆராதனை வந்த யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாகவே இந்த புதிய மாதத்திலே கூட தேவன் நம்ம சபைக்கு தந்ததான அவர் நல்ல வார்த்தைகளுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். இங்கே ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் பார்த்து சொல்லுற வார்த்தை என்னவென்றால், ஸ்தோத்திரம், சுக வாழ்வு, உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலேயே துளிர்க்கும். ஹல்லேலூயா. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஏதாவது விதையை போடுவோம், அப்படியே போய் பார்ப்போம், எப்போதான் அது செடி வரும் வெளியே சொல்லி பார்த்துட்டே இருப்போம். வந்து அந்த செடி வரும்போது நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷம், நம்ம விதை விதை அது வீணாக போகல. ஸ்தோத்திரம். அதே போல நம்ம வாழ்க்கையில கூட நாம ஜெபித்தோம், அதற்காக நம்ம ஜெபித்து கொண்டிருந்தோம், எதிர்பார்த்தோம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுற வார்த்தை, உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும்.
அப்படின்னா துளிர்னா அர்த்தம்னா வந்து சீக்கிரத்திலே கர்த்தர் உன் காரியத்தை செய்து முடிப்பார். அதுதான் துளிர்க்கும்னா ஆண்டவர் சொல்றாரு துளிர்க்கும். ஒரு மரம் பட்டு போச்சு, நம்ம வாழ்க்கையிலே கூட அப்படிதான் பட்டு போன மரம் போல் நாம் இருந்தோம். ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு இந்த மரம் மறுபடியும் துளிர்க்கும். அல்லேலூயா. அது துளிர்க்கும் போது நமக்கு தெரியும், வசந்த காலம் சொல்லுவாங்க இல்லையா, வந்து வெயில் காலம் எல்லாம் பட்டு போயிடும். வந்து மறுபடியும் மழை காலம் வந்த உடனே அந்த செடி அப்படியே துளிர்க்கும். நீங்க இந்த திருத்தணில இருந்து சோளிங்கர் போகும்போது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் வந்து மரம் வச்சிருப்பாங்க, புளியா மரம். ஸ்தோத்திரம். நீங்க வெயில் காலத்துல போனீங்கன்னா அப்படியே எதுவுமே இருக்காது, மரத்துல வந்து அப்படியே காஞ்சி போயிருக்கும். அதே நீங்க மழை காலம் அந்த பக்கம் போனீங்கன்னா நல்லா பச்சை அப்படியே இருக்கும் அந்த செடிங்கெல்லாம் கூட. இதே மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, உன்னை அப்படியே பச்சையாக செழிப்பாக ஆசீர்வாதமாக இந்த மாதம் கர்த்தர் நம் வாழ்விலே அவர் செய்ய போறாரா வந்து சொல்றாரு. சீக்கிரத்திலே, சீக்கிரத்திலேனா சீக்கிரமா இந்த மாசத்துல ஆண்டவர் சீக்கிரமாக உன் வாழ்க்கையிலே துளிர்க்கும். நீங்க நினைக்கிற காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரா, செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்-, அவர் சொல்றாரு பாருங்க ஃபர்ஸ்ட் வசனம், அப்போது விடிய கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்புமா. அல்லேலூயா. எ-, எல்லாம் நமக்கு தெரியும், இருட்டா இருக்கும் காலில் வந்து இருட்டுல யாருக்குமே நம்ம என்ன பண்ண மாட்டோம், யாருக்குமே நமக்கு தெரியாது. நம்ம இருட்டுல இருந்தா கூட ஆஹ் எப்போ விடிய நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் வந்து. ஆனா ஒரு வெளிச்சம் வந்த உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும் மைண்ட்ல. என்ன மைண்ட்ல சந்தோஷம் வரும்? அப்பா விடிஞ்சு போச்சு, நம்ம எல்லாம் வெளியே போகலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாழ்க்கையிலே கூட ஆண்டவர் சொல்றாரு, விடிய காலம் வெளுப்பை போல உன் வாழ்க்கை நான் வெளிச்சமாய் மாத்த போறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நமக்கு புரிய மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கை எப்படி இருக்க போதா வந்து விடிய காலத்து வெளுப்பை போல உன் வாழ்க்கை பிரகாசிக்குமா வந்து. கர்த்தர் உங்களை பிரகாசிக்க செய்வார். உன் வாழ்வு சீக்கிரத்திலேயே ஆண்டவர் துளிர்க்க செய்வாராக. இந்த வார்த்தைகளை கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த பாருங்க, இதுதான் நம்முடைய சபையினோட வாக்குத்தத்தம். பாத்தீங்களா, என்ன இது துதிர்ச்சி தான் வந்துச்சு. விதை வந்து என்ன ஆச்சு, துளி அப்படியே வெளியே வந்துச்சு. அது பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் தானே, அப்பா நம்ம விதைச்சோம், அதே மாதிரி நம்ம ஜெபித்தோம், கர்த்தர் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார், இந்த காரியம் செய்தார் என்று நம்ம சந்தோஷப்படுவோம் இல்லையா வந்து. அதே மாதிரி இந்த மரம் போல் தான் நம்மள இன்னைக்கு வந்து இந்த மரம் பெருசாகும், அநேகருக்கு நிழல் கொடுக்கும், அநேகருக்கு இது ஆசீர்வாதத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும் வந்து. அதே போல் நம்ம வாழ்க்கையை கூட ஆண்டவர் சுகமா, ஆண்டவர் உன் வாழ்க்கை சுக வாழ்க்கையாக, நன்மையாக, அஹ், ஸ்தோத்திரம், சந்தோஷமான சமாதானத்தோடு இந்த மாதம் கர்த்தர் நம்ம எல்லாரையும் கூட ஆண்டவர் நடத்துவாராக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.